மக்களவையில் தேர்தலில் பண்ண மாதிரி சைட்லைன் பண்ணாங்கன்னா டிடிவி ஒன்று ஏற்றுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார் அவரே எனக்கு ஒரு சீட்டு போதும்னாரே சார்.
தமிழ்நாடு எங்க போதுன்னாரு, அது கூட வேணான்னு கூட சொன்னார்.
ஆ எனக்கு சீட்டே கூட வேணான்னாரு.
அப்புறம் அதனால என்ன அர்த்தம், என் கட்சி அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தமா என்ன?
ம் ம்
அப்புறம் என் வந்து ரெண்டு கட்டி இங்க வந்துட்டு அவருடைய வேட்பாளர் ஒருத்தர் அறிவிக்கிறார். அவரு சட்டமன்றம் வேற, இது என்னோட களம், இதுல நீங்க கிடையாது அப்படின்னு அவர் அறிவிக்கிறார்.
ம் ஓகே ஓகே
அவ்வளவுதான்.
ம்
சும்மா எல்லாருமே வந்துட்டு அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. நீங்க ஓபிஎஸ் சொல்றாருல, எங்களை இல்லாம அதிமுக ஜெயிக்காது அப்படின்னாருல வைத்தியலிங்கம், சொன்னாரா இல்லையா?
ம் சொன்னாரு.
காரை திறந்து வச்சுட்டு சொன்னாரு, ஜெயிக்காது அவ்வளவுதான் அப்படின்னாரு. ஸோ அப்ப என்ன அவங்களுக்கு ஒரு திட்டம் இருக்குதுன்னு அர்த்தம் இல்லையா? அந்த ஸ்கீம்ல வந்துட்டு விஜய் அவங்களோட இருக்க மாட்டாரா? ஏன் எடப்பாடியோட ரொம்ப கசந்தவரா வந்துட்டு ஓபிஎஸ்? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்களாங்க. அப்போ இப்படிலாம் ஒரு ஃபார்மேஷன் வரக்கூடாது அப்படின்ற அச்சம் தமிழிசைக்கு ஏற்பட்டிருக்கலாம்.
ஓகே. இல்ல பாமக எப்படி விஜய் தலைமையை ஏத்துக்கிட்டு போவாங்க?
ஏங்க அவங்க வந்துட்டு இவங்களோட சேர்ந்து அவருக்கு தேவை என்ன, பதினஞ்சு பத்து பதினஞ்சு சீட்டு அவ்வளவுதானே. வட தமிழ்
முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காரு அன்புமணி.
இந்த கேள்வியெல்லாம் அவங்க கிட்ட வச்சுக்கோங்க.
ம்
ஆவார ஆக மாட்டாருன்னு உங்களுக்கு தெரியாதா?
ம்.
அதான் தனித்து நின்னுலாம் பார்த்துட்டாங்களே. ஆனானப்பட்ட ஜானு ஆரோக்கியசாமினாலேயே அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியல.